அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புணர்ச்சி விதிகள், அதாவது TNPSC group 2 கிளாஸில் இலக்கணத்தில் புணர்ச்சி விதிகள் CLASS 2 தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே புணர்ச்சி விதிகள் நான் வந்து ஒரு CLASS வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னேன் ஒரு 2 CLASS வந்து முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னேன். பட் இதுக்கு வந்து 2 CLASS வந்து கண்டிப்பாக வந்து பத்தாது. சரியா? நம்ம பார்ட் பார்ட்டாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா புணர்ச்சி விதிகளை நல்லா தெளிவாக வந்து படிப்போம். நம்ம இந்த CLASS முடிக்கிறப்ப, அதாவது இந்த புணர்ச்சி விதிகள் மொத்தமாக முடிக்கிறப்ப நம்ம என்ன வார்த்தை கொடுத்தாலும் நம்மளால் வந்து சேர்த்து பிரித்து எழுத உங்களால் வந்து முடியும் புணர்ச்சி விதி அடிப்படையில். ஓகேவா? சரி, நம்ம வந்து பார்த்துடலாம். கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம ஒரு தமிழ் பேட்ச் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 31ஆம் தேதி. ஓகேவா? அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு வீடியோவாக நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, நம்ம வந்து கிளாஸ்க்குள்ளே வந்து போயிடலாம். இன்றைக்கி புணர்ச்சி விதிகளில் ஸ்பெசிஃபிக்காக panbu peyar புணர்ச்சியை நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஏற்கனவே கிளாஸில் நம்ம ஒரு சில விதிகள் வந்து பார்த்தோம். ஈ ஐ வழி அவ்வும் ஏனைய உயிர்மொழி வவ்வும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தோம். சரியா? இப்போ panbu peyar punarchi கொஞ்சம் இது வந்து இந்த panbu peyar புணர்ச்சியில வந்து நிறைய விதிகள் வந்து வரும். கிட்டத்தட்ட ஒரு 7-8 விதிகள் வந்து வரும். அதை மைண்ட்ல வந்து முதல்ல வந்து ஏத்திக்கணும். முக்கியமாக இந்த இருக்கு பாருங்க, இந்த கட்டத்தில் இருக்கா, இந்த விதிகளை மைண்ட்ல வந்து முதல்ல ஏத்திக்கணும். நம்ம வந்து panbu peyar punarchi நம்ம முழுசா பார்க்கறதுக்கு முன்னால முதல்ல விதியை வந்து நம்ம வந்து மைண்ட்ல வந்து ஏத்திக்கணும். சரியா? ஏத்திக்கிறீங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் ஈறுபோதல். ஈறுபோதல் அப்படிங்கிறது ஒரு விதி. ஓகேவா? ஈறுபோதல், இடை உகரம் ஈயாதல், ஆதி நீடல், இது ஒரு விதி. அடி அகரம் ஐயாதல், இது ஒரு விதி. தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய்த்திரிதல், இனமிகல், இணையவும் பண்பிற்கு இயல்பே அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலார் வந்து அழகா வந்து பாடலை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த விதிகள் எல்லாமே அடங்கியது தான் என்ன அப்படின்னா panbu peyar punarchi. இந்த விதிகள் இல்லாம இந்த panbu peyar punarchi அப்படிங்கிறது நடக்காது. அப்படிங்கிறப்ப நம்ம இந்த விதிகளை முதல்ல நல்லா வந்து மைண்ட்ல வந்து ஏத்திக்கணும். என்னது? ஈறுபோதல், இடை உகரம் ஈயாதல். சார், இதை எப்படி நான் வந்து மைண்ட் ஏத்தி, ஈறுபோதல் அப்படின்னா எப்பயுமே இப்போ வந்து பண்பு பெயர்னு நம்ம முதல்ல என்ன, நான் இதை சொல்ல மறந்துட்டேன். ஓகேவா? பண்பு பெயர்னா என்ன? நிறம், அளவு, வடிவம், சுவை, இதை வந்து குறிக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமா நம்ம வந்து பண்பு பெயர் எப்படி நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னா அந்த மை விகுதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரும். நம்மளுக்கு தெரிஞ்சதானே, மை விகுதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரும். ஓகேவா? அதை வச்சு நம்ம வந்து பண்பு பெயர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கண்டுபிடிப்போம். ஆனா இப்ப ரெண்டு வார்த்தை இருக்குன்னா சேர்க்கிறப்ப நிறைய மாற்றங்கள் வந்து வரும். இந்த விதிகளின் அடிப்படையில் நிறைய மாற்றங்கள் வந்து வரும். அதுல முதல் விதி என்ன அப்படின்னா ஈறுபோதல். ஈறுபோதல் அப்படின்னா அந்த மை விகுதி இருக்கு இல்லையா, அந்த மை விகுதி கட்டாயிரும், போயிரும். இப்போ வந்து பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். வெண்மேகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
இது வந்து ஒரு பண்பு பெயர் தானே, வெண்மேகம், வெண்மையான மேகம். ஓகேவா? இதை பிரிக்கிறோம் அப்படின்னா எப்படி பிரிப்போம்? வெண்மை கூட்டல் மேகம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரிப்போமா? அப்ப இந்த வெண்மை அப்படிங்கிறதுல இப்ப நம்ம சேர்க்கிறப்ப வெண்மை மேகம் சேர்க்க முடியுமா? முடியாதுல்ல. என்ன ஆகும்? அப்ப அந்த மை வந்து என்ன ஆகணும்? ஓடணும், போகணும். அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஈறு போதல் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஈறு போதல் விதி எதுல? நிலைமொழியில. ஓகேவா? இப்ப வெண்மேகத்தை பிரிக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? வெண்மை கூட்டல் மேகம் அப்படின்னு சொல்லி இருக்கும். இதுல வெண்மை அப்படிங்கிறது என்னது? நிலைமொழி. மேகம் அப்படிங்கிறது என்னது? வருமொழி. ஈறுபோதல் அப்படிங்கிற விதிப்படி மை விகுதி என்ன ஆயிரும்? கெட்டுரும். கெட்டுரும் மீன்ஸ் என்ன அப்படின்னா ஓடிரும். சரியா? அப்ப மிச்சம் என்ன இருக்கும்? வெண் கூட்டல் மேகம்னு இருக்கும். அப்ப இயல்பாக என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா வெண்மேகம் அப்படின்னு சொல்லிட்டு புணர்ந்துள்ளது அப்படிங்கிறதா இங்க வந்து வரும். சரியா? அப்ப இங்க பண்பு பெயர் புணர்ச்சியில என்ன வந்திருக்கு? ஈறுபோதல் அப்படிங்கிற ஒரு விதி வந்து வந்திருக்கு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு வந்து சொல்றேன். சரியா? அதே மாதிரி இடை உகரம் ஈயாதல். இடை உகரம் அப்படிங்கிற அந்த ஊ அப்படிங்கிற எழுத்து இந்த பண்பு பெயர்ல வருது அப்படின்னா ஊ என்னவா மாறும் அப்படின்னா ஈயா வந்து மாறிடும். ஊ எப்படி மாறும்? ஈயா மாறிடும். அது நீங்க எக்ஸாம்பிள் பாக்குறப்ப நீங்க வந்து பாப்பீங்க. அடுத்ததாக ஆதி நீடல். ஆதினா என்ன? தொடக்கம். சரியா? ஆதினா என்ன? தொடக்கம். நீடல் அப்படின்னா இப்ப குறிலா இருக்கு அப்படின்னா அது நெடிலா வந்து மாறும். அதான் ஆதி நீடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக அடி அகரம் ஐயாதல். அடி அகரம் ஆ அப்படிங்கிற எழுத்து இருக்கு இல்லையா, அது ஐயா வந்து மாறும். ஓகேவா? அடுத்ததாக தன்னொற்று இரட்டல். தன்னொற்று இரட்டல் அப்படின்னா ஒற்று இரட்டிக்கும். சரியா? ரெண்டு டைம் வரும். அதான் தன்னொற்று இரட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒற்றுனா என்ன? மெய் எழுத்து. முன்னின்ற மெய் திரிதல். திரிதல்னா என்ன? மாறுறது. ஓகேவா? திரிதல் அப்படின்னா என்னது? மாறுறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு முன்னால ஒரு தா அப்படிங்கிற எழுத்து இருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னால வர்ற எழுத்து அதுக்கு இனமான ஒரு எழுத்தாக வந்து மாறும். அதான் முன்னின்ற மெய் திரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சோ அடுத்து இனமிகள். இனமிகள் அப்படின்னா இப்ப வல்லினம் அப்படின்னு சொல்லுவாங்க, மெல்லினம் அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லினத்துக்கு மெல்லினம் என்ன ஆகும்? இனமான எழுத்து அப்படிங்கிறப்ப இப்ப இக்கு வருது அப்படின்னா அதுக்கு இனமான இங்கு அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்து வரும். அதான் இனமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இனமிகளுக்கும் முன்னின்ற மெய்த்திரிதலுக்கும் வித்தியாசம் வந்து இருக்கு. சரியா? இரண்டையும் போட்டு குழப்பக்கூடாது. இனமிகளும் முன்னின்ற மெய்த்திரிதலும் ரெண்டு ஒண்ணு ஒரே மாதிரி தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு முன்னின்ற மெய்த்திரிதல் அங்க வந்து மாறும். இங்க இனமிகள் அப்படின்னா ஒண்ணு எக்ஸ்ட்ரா வந்து வரும். சரியா? அதுக்கு இனமான ஒண்ணு எக்ஸ்ட்ரா வந்து வரும். அடுத்து இணையவும் அப்படிங்கிற ஒரு விதி. அதாவது இத்தனை விதிகள் இருக்கு இல்லையா? ஈறுபோதல், இடையுகரம் ஈயாதல், ஆதிநிடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய்த்திரிதல். இந்த விதிகள்லாம் வந்து நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆகலை அப்படின்னா லாஸ்டா வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா இந்த இணையமும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து வரும். ஒரு உகரத்தை மட்டும் எடுக்கிறதுக்காக வந்து வரும். சரியா? இதெல்லாம் வந்து இந்த பண்பு பெயர் புணர்ச்சியில வந்து வருது. இப்போ நான் வந்து இந்த பாடலுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்கேன். ஏன்னா புணர்ச்சி விதி நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னால் அந்த புணர்ச்சினா என்னன்னு தெரியணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும், நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபைண்ட் அவுட் வந்து பண்ண முடியும். சரியா? சரி, இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு வார்த்தையாக நம்ம வந்து பார்க்கலாம். பண்பு பயண புணர்ச்சியில் நிறைய வார்த்தைகள் வந்து இருக்குது. அதில் ஒவ்வொரு வார்த்தையாக வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதன்படி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் பெருவழி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? பெருவழி. பெருவழியை பிரிக்கிறீங்க அப்படின்னா எப்படி பிரியுது? பெருமை கூட்டல் வழி. ஓகேவா? பெருமை கூட்டல் வழி, இப்படித்தான் வந்து பிரிக்கிறோம். இதை எப்படி சேர்க்கிறோம் அப்படின்னா பெருவழின்னு வரணும். என்ன அப்படின்னா நம்ம என்ன படிச்சிருக்கோம்? ஃபர்ஸ்ட் விதி என்னது? ஈறுபோதல் அப்படிங்கிற ஒரு விதி வந்து பார்த்தோமா? ஈறுபோதல் அப்படிங்கிற விதி. அந்த ஈறுபோதல் அப்படிங்கிற விதிப்படி மை விகுதி என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டா கெட்டுரும். அப்ப மிச்சம் என்ன இருக்கும்? பெரு கூட்டல் வழி அப்படின்னு தான் இருக்கும். ரெண்டுமே இயல்பாக என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டா புணர்ந்துரும். சரியா? ரெண்டுமே இயல்பாக புணர்ந்துரும். இதுல வேற ஒரு விதியெல்லாம் நம்ம வந்து அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை, டைரக்டா வந்து புணர்ந்துரும். சரியா? ரைட். பெருவழிக்கு என்னது? பெருமை கூட்டல் வழி அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒண்ணு. அதுல என்ன விதி வந்திருக்கு? ஈறுபோதல் விதி வந்து வந்திருக்குது. சரி, அடுத்ததாக பெரியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து கொடுத்துருக்காங்கப்பா. பெரியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த பெரியனை நம்ம வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா பெருமை கூட்டல் அன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரிப்போம். சரியா? பெருமை கூட்டல் அன். இப்ப இப்படியும் நம்ம இப்படி கொடுத்தாலும் நீங்க இப்படி பிரிக்கணும். பெரியன் கொடுத்தாலும் நீங்க வந்து பெருமை கூட்டல் அன் பிரிக்கணும். இல்ல பெருமை கூட்டல் அன் கொடுத்தாங்க அப்படின்னா பெரியன் சொல்லி நீங்க வந்து சேர்க்கணும். சரியா? அதுக்கு விதிப்படி வந்து சேர்க்கணும். இப்போ வந்து பாருங்க, பெரியன் பெருமை கூட்டல் அன் பிரியுது. நம்ம வழக்கம் போல என்ன ஆகுது? ஈறுபோதல் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆகுது? பெருமை அப்படிங்கிற அந்த வார்த்தையில மை விகுதி கெட்டுரும். அப்ப மிச்சம் என்ன இருக்கும்? பெரு கூட்டல் அன் அப்படின்னு சொல்லி இருக்கும். சரியா? பெரு கூட்டல் அன் அப்படின்னு இருக்கும். ஓகே, இப்போ வந்து பாருங்க, இதுல பெரு அப்படிங்கிற இந்த ரூ வந்து வந்திருக்குது. சரியா? பெரு அப்படிங்கிற இந்த ரூ நம்ம என்ன படிச்சிருக்கோம்? ஈறுபோதலுக்கு அடுத்து ஒரு விதி வந்து படிச்சிருப்போம். சரியா? இடை உகரம் ஈயாதல். இடையில இருக்கிற இந்த உகரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈயா வந்து மாறும். இங்க உகரம் என்ன இருக்கு? ரூ வந்து இருக்கு. இந்த ரூ வந்து என்னவா மாறும்? ஈயாதல் அப்படின்னா ஊ ஈயவா வந்து மாறுது அப்படின்னா ரியா வந்து மாறும். அப்ப எப்படி ஆகும்? பெரி கூட்டல் அன் அப்படின்னு சொல்லி மாறும். சரியா? பெரி கூட்டல் அன் அப்படின்னு சொல்லி மாறும். இப்ப ரியவும் ஆவும் சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியாது. நம்மளுக்கு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா இ இ ஐ வழி எவ்வும். இந்த ரிய வந்து நம்ம வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா எப்படி பிரியும்? ரிய பிரிக்கிறோம் அப்படின்னா இரு கூட்டல் இ அப்படின்னு சொல்லி பிரியுமா? அப்ப ஈ இங்க வந்து வந்திருக்குது அப்படின்னா அதே மாதிரி இந்த இடத்துல வருமொழியில உயிரெழுத்து வருது அப்படின்னா, வருமொழியில என்னது இருக்கு? உயிரெழுத்து முதல்ல வந்து வருது அப்படின்னா இ ஈ ஐ வழி எவ்வும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து இதுல வந்து பொருந்தும். அப்படி பொருந்துறப்ப என்ன ஆகும்? பெரி அப்படின்னு ஏற்கனவே இருக்கா அதுல ஸோ இந்த மாதிரி வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா மாறும். பெரி கூட்டல் இ புதுசா வந்து வரும். ஓகேவா? அடுத்து அன். இப்ப என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டா இந்த ஈயவும் ஆவும் சேர்க்கிறோம் அப்படின்னா எண்ணா மாறிடுமா? சோ பெரியன் அப்படின்னு சொல்லி வந்துடும். எப்படி வருது? பெரியன் அப்படின்னு சொல்லி வந்துடும். சரியா? இதுல நீ வந்து போட்டு குழப்பக்கூடாது. சார் மேல பெருவழி வந்துச்சுல, அதுல வந்து நீங்க வந்து இந்த ஊவெல்லாம் வந்து எடுக்கல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஓகேவா? எந்த இடத்துல எந்த விதி வருதோ அதைத்தான் நம்ம வந்து பார்க்கணும். ஓகேவா? சரி, அடுத்ததாக அடுத்து லாஸ்டா உடல் மேல் உயிரிழந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி என்னாகும்? சேரும். அடுத்ததா வந்து பாருங்க, மூதூர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த மூதூரை நம்ம வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா முதுமை கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லி பிரியும். எப்படி பிரியும்? முதுமை கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லி பிரியும். முதுமை நிலைமொழி, ஊர் வந்து வருமொழி. நம்மளுக்கு வழக்கம் போல என்னது? ஈறுபோதல் அப்படிங்கிற விதிப்படி மை விகுதி வந்து கெட்டுரும். அப்ப மிச்சம் என்ன இருக்கு? முது கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லி இருக்கு. நம்மளுக்கு என்ன வரணும்? மூதூர் அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? இப்ப முது கூட்டல் ஊர் அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா ஆதி நீடல். நான் அந்த இந்த இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஆதி நீடல் முதல்ல இருக்கிற எழுத்து என்ன ஆகும்? நெடிலா வந்து மாறும் அப்படின்னு சொன்னேன். அதன் அடிப்படையில இந்த இது மூது அப்படின்னு சொல்லி மாறுது. சாரி, மூது. ஓகே, மூது கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். இது என்ன விதி? ஆதி நீடல் அப்படிங்கிற ஒரு விதி அடிப்படையில. சரியா? கேட்கக்கூடாது எதுக்கு சார் ஆதி நீடல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு அங்க என்ன இருக்கு? மூதூர்னு இருக்கு. நம்ம ஆதி நீடல் கொடுக்கல அப்படின்னா முதூர்னு சொல்லி வரும். சரியா? அப்படி வந்து வரக்கூடாதுல்ல, தப்பு இல்லை. அதனால ஆதி நீடல் அப்படிங்கிற ஒரு விதி வந்து வருது. இப்ப என்ன ஆயிருது? மூது கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லி இருக்கா? இப்ப என்ன ஆயிருது அப்படின்னு கேட்டா இந்த தூவை வந்து பிரிக்கிறீங்க அப்படின்னா இத்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கும். இத்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கும். இப்ப இந்த இதுல ஒரு புணர்ச்சி விதி வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். என்ன அப்படின்னா உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் இங்க வந்து உயிர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். வருமொழியில முதல்ல உயிர் வருது அப்படின்னா உக்குரல் மெய்விட்டு ஓடும். உக்குரல் மெய்விட்டு ஓடும்னா இந்த இத்தை தாண்டி ஓடிடும் அப்படிங்கிறாங்க. இத்தை தாண்டி இல்ல, இத்தை விட்டு ஓடிடும் அப்படிங்கிறப்ப இத்தை விட்டு ஓடிடுது. ஓகே, அப்ப மிச்சம் என்ன இருக்கு? மூத் கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லி இருக்கும். மூத் கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்ப இத்தையும் ஊவையும் சேருங்க, தூவா வந்து மாறும். சரியா? இது வந்து என்ன அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி அடிப்படையில லாஸ்ட்ல வந்து பிரிஞ்சிடும். ஓகேவா? இப்படி நம்ம பாக்குறப்ப இதுல என்னென்ன விதியெல்லாம் வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், ஃபைண்ட் அவுட் வந்து பண்ணிடலாம். சரியா? அப்ப இந்த மூதூருக்கு என்னென்ன விதியெல்லாம் வந்திருக்குது? சாரி, என்னென்ன விதியெல்லாம் வந்திருக்குது? ஈறுபோதல் வந்திருக்குது, ஆதிநீடல் வந்திருக்குது, அடுத்ததாக உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடு வந்திருக்கு, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. மொத்தம் 4 விதிகள் வந்து எதுல வந்திருக்குது? இந்த மூதூர் அப்படிங்கிற இந்த வார்த்தையில வந்து வந்திருக்குது. சரியா? ரைட். இப்ப இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம வந்து ஒவ்வொன்றா பழைய கொஸ்டின் எடுத்து நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்றப்ப ஓகே இதுல இந்த விதி வந்திருக்கும், இதுல இந்த விதி வந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயிற்சி பண்ண பண்ண நம்ம மைண்ட்ல வந்து செட் ஆயிரும். ஓகேவா? அடுத்ததாக என்ன வார்த்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னா பைந்தமிழ். பைந்தமிழை பிரிக்கிறோம் அப்படின்னா எப்படி பிரிப்போம்? பசுமை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரிக்கிறோம். பசுமை கூட்டல் தமிழ். வழக்கம் போல ஈறுபோதல் அடிப்படையில என்ன ஆயிருது? மை விகுதி கெட்டுரும். அப்ப என்ன இருக்கு? பசு கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி இருக்கு. பசு கூட்டல் தமிழ். நம்மளுக்கு என்ன வரணும்? பைந்தமிழ் அப்படின்னு சொல்லி வரணும். என்ன ஆகுது? பைந்தமிழ் அப்படின்னு சொல்லி வரணும். அப்ப இந்த பா என்னவா மாறணும்? பையா வந்து மாறணும். சரியா? இந்த பா என்னவா மாறணும் அப்படின்னா பையா வந்து மாறணும். அதுக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த பாவை வந்து பிரிங்க, இப்பு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரியுமா? பாவை வந்து பிரிக்கிறீங்க அப்படின்னா இப்பு கூட்டல் ஆண் பிரியுமா? அப்ப இந்த இடத்துல அகரம் வந்து வந்திருக்குது. என்ன வந்திருக்குது? அகரம் வந்து வந்திருக்குது. இப்ப இப்படி வந்துச்சு அப்படின்னா அடி அகரம் ஐயாதல் அப்படிங்கிற ஒரு விதி வந்து படிச்சோமா? அடி அகரம் ஐயாதல் அப்படிங்கிற விதி. அதன் அடிப்படையில என்னவா மாறிடும்? ஐயா வந்து மாறிடுது. அப்ப ஐயா மாறுறப்ப இப்பு கூட்டல் ஐ என்னவா மாறும்? வழக்கம் போல பை அப்படி அப்படின்னு சொல்லி மாறுங்க. சோ பைசு கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி மாறும். இப்ப நம்மளுக்கு என்ன வேணும்? பைந்தமிழ் தான் வந்து வேணும். சரியா? சு வந்து தேவையில்லை. ஓகேவா? இடையில இந்து தான் வந்து வேணும். சரியா? இப்போ வந்து பாருங்க, ரைட். இப்ப இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா மற்ற விதிகள் எதுவுமே வந்து இதுல வந்து பொருந்தாது. அப்படிங்கிறப்ப இந்த சூவை வந்து நம்மளுக்கு வந்து தேவையில்லாத ஒண்ணு, சு நம்மளுக்கு தேவையில்லை. இப்ப இதை வந்து நம்ம வந்து நீக்கணும் அப்படின்னா அதுக்கு தான் என்ன அப்படின்னா இணையவும் அப்படிங்கிற ஒரு விதி, இணையவும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து பயன்படுத்தணும். அதன் விதி அடிப்படையில என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டா இந்த சு வந்து ஓடிரும், சு கெட்டது. சோ மிச்சம் என்ன இருக்கு? பை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி இருக்கு. பை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்ப நம்மளுக்கு என்ன வேணும்? இந்து வந்து வேணும். என்ன வேணும்? இந்து வந்து வேணும். இப்ப வந்து பாருங்க, இப்ப இங்க என்ன இருக்கு? வருமொழியில வந்து தா வந்து இருக்கு. தாவை பிரிச்சோம் அப்படின்னா எப்படி வரும்? இத்து கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி வரும். இத்து கூட்டல் ஆ. சரியா? இப்ப இந்த இத்துக்கு இனமான ஒரு எழுத்து, இத்துக்கு இனமான எழுத்து என்னது? இந்து தான் இனமான எழுத்து. சரியா? வல்லினத்துக்கு மெல்லினம் தான் இனமா வந்து இருக்கும். அதே மாதிரி இத்துக்கு இந்து இந்து, ஓகேவா? இக்குக்கு இங்கு, அந்த மாதிரி வந்து வரும், வரிசையா வந்து வரும். அப்ப இனமிகள் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா இந்த் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா வந்து வரும். அப்ப இந்து வந்து வந்ததுனால பைந்தமிழ் அப்படின்னு சொல்லி மாறிடும். சரியா? என்னவா மாறிடும்? பைந்தமிழ் அப்படின்னு சொல்லி மாறிடும். ஸோ இப்படித்தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா வார்த்தையை சேர்க்கணும், பிரிக்கணும். இப்போ இதுல வந்து பாருங்க எத்தனை விதி வந்து வந்திருக்குது. ஈறுபோதல் வந்திருக்குது. சரியா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அடியகரம் ஐயாதல் வந்து வந்திருக்குது. ஓகேவா? இணையம் விதி வந்திருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இனமிகள் விதி வந்து வந்திருக்குது. ஓகேவா? ரைட். அடுத்ததாக நெட்டிலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை. நெட்டிலையை பிரிக்கிறோம் அப்படின்னா நெடுமை கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி பிரியும். நெட்டிலையை பிரிக்கிறோம் அப்படின்னா எப்படி பிரியும்? நெடுமை கூட்டல் இலை. ஓகே. வழக்கம் போல ஈறுபோதல் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆயிருது? மை விகுதி கெட்டுருது. அப்ப என்ன ஆயிருது? நெடு கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி மாறும். நெடு கூட்டல் இலை. இப்ப நெடு அப்படிங்கிறது என்ன வார்த்தை? நே, ரெண்டே ரெண்டு எழுத்து வந்து வந்திருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்துருப்போம். என்ன ஆகும் அப்படின்னா தன்னொற்று இரட்டல் அப்படிங்கிற ஒரு விதி வந்து பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் CLASS நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரியா? தன்னொற்று இரட்டல் அப்படிங்கிற விதி, அந்த டாரா மெஜாரிட்டி அந்த டாரா தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா மிகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில நெடு அப்படிங்கிறது எப்படி வந்து பிரியும் அப்படின்னு கேட்டா, எப்படி ஆகும் அப்படின்னு கேட்டா நெட்டு கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி ஆகும். இங்க இந்த நெடு இட்டு வந்து நெடுவை பிரிக்கிறோம் அப்படின்னா இட்டு கூட்டல் ஊன்னு சொல்லி பிரியும். முன்னால நெட்டு கூட்டல் இலை அப்படின்னு சொல்லிட்டு மாறும். சரியா? இப்ப வழக்கம் போல என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டா ஊ வந்து வந்திருக்குது. ஸோ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற ஒரு விதி அடிப்படையில் இங்க உயிர் வந்திருக்கா, அதனால உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி ஊ வந்து ஓடிரும். அப்ப நெட் இட் கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி ஆகும். இப்ப இந்த நெட்டு இட்டையும் ஈயும் சேருங்க, என்ன ஆயிரும்? நெட்டிலை அப்படின்னு சொல்லி வந்துடும். நெட்டிலை அப்படின்னு சொல்லி வந்துடும். சரியா? ரைட். அதே மாதிரி பண்பு பெயர் புணர்ச்சியில தன்னொற்று அப்படிங்கிற விதியை பயன்படுத்தணும். அதன் அடிப்படையில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா வெற்றிலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து கொடுத்துருக்காங்க. வெறுமை கூட்டல் இலை, மை விதி கட்டுறோம். அடுத்து இந்த ரூ இருக்கு இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, டா ரா தான் மெஜாரிட்டி வந்து மிகும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னொற்று இரட்டல்ல. அப்ப வெற்று அப்படின்னு சொல்லிட்டு மாறும், வெற்று கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி மாறும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ரைட். ஊ ஓடி போயிடும், லாஸ்டா வெற்றிலை அப்படின்னு சொல்லி வரும். அடுத்ததாக செந்தமிழ். செந்தமிழ் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி பிரிப்போம்? செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி பிரிப்போம். சரியா? நம்மளுக்கு என்ன வேணும்? செந்தமிழ் தான் வந்து வேணும். ஓகேவா? இப்ப செம்மை கூட்டல் தமிழ் இருக்கு. அப்ப எப்படி வந்து இதாகணும்? மை விதி வந்து வழக்கம் போல என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டா ஓடி போயிடும். என்ன விதி? ஈறுபோதல் விதி. சரியா? மை விதி ஓடிடுது. அப்ப செம் கூட்டல் தமிழ் சொல்லி இருக்கு. ஓகேவா? இப்ப என்ன ஆயிருது அப்படின்னு கேட்டா செம் கூட்டல் தமிழ் அப்படிங்கிற இந்த வார்த்தையில நம்மளுக்கு என்ன தேவை? இந்து தான் வந்து தேவை. இந்து தான் வந்து தேவை. இப்ப தாவுக்கு இனமான இந்த வந்து போட்டோம் அப்படின்னா அதுக்கு பேரு இனமிகல் விதின்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து கேட்கலாம், சார் இங்க வந்து இந்து வருது, அப்ப இனமிகல் விதி இங்க வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இனமிகல் விதியில வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா எக்ஸ்ட்ராவா அந்த வார்த்தை வந்து உட்காரும். இங்க அப்படி கிடையாது. இங்க வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா முன்னின்ற மெய்த்திரிதல். இந்த தாவை வந்து பிரிங்க, எப்படி பிரியும்? இத்து கூட்டல் ஆன்னு சொல்லி பிரியுமா? இப்ப இந்த இத்துக்கு இனமான எழுத்து எது? இந்து தானே. அப்ப இந்த இந்து அப்படிங்கிறது இங்க இம்ம வந்து இந்தா வந்து மாறிடும். அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முன்னின்ற மெய் திரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இத்துக்கு முன்னால இம்மு வந்து இருக்கு, அது என்ன ஆயிருது அப்படின்னா இந்தா வந்து மாறிடுது. எதுக்கு இனமான? இந்த தாவுக்கு இனமான இந்தா வந்து மாறிடுது. அதன் அடிப்படையில செந்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆயிருது? புணர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? ரைட். அடுத்ததாக கருங்கடல். ஓகே, கருங்கடல். கருங்கடலை வந்து எப்படி பிரிக்கலாம்? கருமை கூட்டல் கடல் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். கருங்கடலை எப்படி பிரிக்கலாம்? கருமை கூட்டல் கடல். வழக்கம் போல இருபோதல் அடிப்படையில மை விதி வந்து கெடுது, மிச்சம் கரு கூட்டல் கடல் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேவா? இப்ப இந்த காவை வந்து பிரிங்க, இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரியுமா? ஈக்கு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரியுமா? இப்ப வந்து பாருங்களேன், இப்பதான் நம்ம இதுக்கு முன்னால பார்த்தோமா, முன்னின்ற மெய்த்திருதல்னா அங்க இம்மு வந்து இந்தா வந்து மாறுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்க வந்து பாருங்களேன், இனமிகள் அப்படிங்கிற விதிப்படி இக்குக்கு இனமான இங்கு வந்து எக்ஸ்ட்ராவா உட்காருது. சரியா? அப்படிங்கிறப்ப நம்ம வந்து விதியை வந்து நல்லா வந்து பார்க்கணும். கருங்கடல், அதுல என்னென்ன விதி வந்திருக்கு? ஈறுபோதலும் இனமிகளும் வந்திருக்குது. அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. சரியா?
அடுத்ததாக பைந்தளிர். பைந்தளிரை பிரிக்கிறோம் அப்படின்னுட்டா பசுமை கூட்டல் தளிர். பைந்தளிரை பிரிக்கிறோம் அப்படின்னா பசுமை கூட்டல் தளிர். நம்மளுக்கு என்ன வேணும்? பைந்தளிர் தான் வந்து வேணும். சரியா? இப்ப மை விகுதி என்ன ஆயிரும்? ஓடிடும். அப்ப மிச்சம் என்ன இருக்கு? பசு கூட்டல் தளிர் அப்படின்னு சொல்லி இருக்கு. நம்மளுக்கு என்ன தேவை? பை தான் வந்து தேவை. அப்படிங்கிறப்ப இந்த பா அப்படிங்கிறது இப்பு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரியுது, ஆ வந்து வருது. அப்ப அடி அகரம் ஐயாதல் அப்படிங்கிற விதிப்படி பைசு கூட்டல் தளிர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது? வருது. நம்ம இந்த இதை ஏற்கனவே ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்துருப்போம். சரியா? இதன் அடிப்படையிலேயே இணையமும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து வரும். அதன் அடிப்படையில் நமக்கு தேவையில்லை, சு வந்து தேவையில்லை. ஸோ பை கூட்டல் தளிர் வந்து இருக்கு. இப்ப இங்க தளிர் இருக்கு. அப்ப இத்துக்கு இனமான இத்து கூட்டல் ஆவா, இத்துக்கு இனமான இந்து வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வருது. ஸோ இனமிகள் விதிப்படி. ஓகேவா? இது முன்னின்ற மெய்த்திருத்தல் போடக்கூடாது, தப்பு. ஓகேவா? இனமிகள் விதிப்படி என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா புணருது. சரியா? ஸோ இப்போ இந்த வீடியோவை கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண்பு பெயர் புணர்ச்சியில ஒரு வார்த்தையை கொடுத்து பிரிக்க சொல்லி அல்லது சேர்க்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக அதில் இந்தந்த விதிகள்லாம் வந்திருக்குது, அதன் அடிப்படையில் புணர்ந்துள்ளது, அதன் அடிப்படையில் பிரிந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அழகாக வந்து சொல்லலாம். சரியா? கண்டிப்பாக சொல்லுவீங்கன்னு நம்புறேன். சரியா? நான் வந்து இந்த இதுலேயே வந்து எல்லா கிளாஸும் எடுத்துடலாம், மற்ற கிளாஸும் வந்து இருக்கு. ஓகேவா? இந்த மகர ஈற்று புணர்ச்சி, ஓகேவா, மெய்யீற்று புணர்ச்சி எல்லாமே இதெல்லாம் ஒரு சில இது வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். இந்த காசத்தபமிகள்லாம் இன்னும் எடுக்கல, இனிமே தான் அதை எடுப்போம். ஓகேவா? ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு வந்து போகிறேன். ஏன் அப்படின்னா இப்போ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளை கண்டிப்பாக ஒரு 3 கேள்வி கேட்க போகிறான். கண்டிப்பாக 3 கேள்வி கேட்க போகிறான். கஷ்டமாக கேட்டாங்க, ஈஸியாக கேட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கஷ்டமாக கேட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணலாம், அந்த புணர்ச்சி விதியை வச்சு ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து பண்ணிடலாம். என்ன ஒரு 3 இல்லைன்னா 4 கிளாஸில் வந்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்படி தான் புணர்ந்திருக்கு போல அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம். சரியா? சரி, பண்பு பெயர் புணர்ச்சி கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ புரியலை அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்ததில் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். சரியா? ரைட். அதே மாதிரி ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, சார் கங்கௌகம் எப்படி வந்து பிரிஞ்சிருக்கு அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து பின்னால் ஒவ்வொன்றா வந்து பார்ப்போம். முதல்ல விதிகள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருவோம். அதுக்கப்புறம் பழைய கொஸ்டின்லாம் எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், ஓரளவுக்கு வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். சரியா? சரி, அடுத்து ஒரு புணர்ச்சி விதியில் நம்ம வந்து மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.